ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். அப்பன் முருகன் அருளால் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு சுலோகம் உண்டு. நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் வியாழக்கிழமை குருவாரம் குரு அருள் கிடைக்க வேண்டுமென்றால் திருவருள் கிடைக்கும். குருவருளும் திருவருளும் கிடைக்க வியாழக்கிழமை நாம் சொல்ல வேண்டிய சுலோகம்: வீரவேல் தாரவேல் விண்ணோ சிரமீட்டவேல் தீரவேல் செவ்வே திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சுருமமும் குன்றம் துளைத்தவேல் உண்டே துணை. இதை மந்திரமாக சொல்லலாம். வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிரமீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மமும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. இதை சுலோகமாக சொல்ல சொல்ல வேகமாக சொல்லுவோம். வீரவேல் தாரவேல் விண்ணோ சிரமீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மமும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. இதில் நமக்கு வீரத்தை அதிகமாக காமிப்பார். செல்வத்தையும் குருவருளையும் திருவருளையும் சேர்த்து நமக்கு கொடுப்பார். அப்போது வீரவேல் வீரமாக இருக்கிறதுக்கு வீரவேல் காக்கும். வீரவேல் தாரவேல் தரணியில் நாம் வாழ்வாங்கு வாழக தாரவேல் விண்ணோர் சிறை மீட்டவேல் தேவர்கள்லாம் சிறையில் இருக்க சொல்ல அதுலேருந்து மீட்டு எடுத்துன்னு வந்த வேல். வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறை மீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல். அவர் கையில் எப்பவுமே வேல் இருந்துனே இருக்கும். திருக்கைவேல் வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறை மீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் வாரி வாரி கொடுக்கும் அந்த வேல். நம்ம வணங்க வணங்க வாரி குளித்தவேல். கொற்றவேல் சூர்மமும் குன்றும் துளைத்தவேல் சூரனையும் குன்றையும் துளைத்து ஆட்கொண்ட வேல். சூர்மமும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. எனக்கு உன்னுடைய வேலாயுதம் தான் எனக்கு துணையாக நின்று என்னை காக்கணும் அப்படின்றதுக்காக வியாழக்கிழமை நம்ம சொல்ல வேண்டிய சுலோகம். அது சொல்லும்போது முருகனுடைய வேல் முன்னின்று நம்மளை காக்கும். முருகனும் வேலும் நம்மளை காத்து நிற்கும். குருவருளும் திருவருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கிறதுக்கு வியாழக்கிழமை சுலோகமாகவும் சொல்லலாம், மந்திரமாகவும் சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். முருகாசரணம்.